வணக்கம், நான் dr deepa arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த வெள்ளி மோதிரம் கையில போடுறாங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி வெள்ளி மோதிரங்கள் கையில அணியறதுனால, நம்ம கையில போட்டுக்கிறதுனால நம்மளோட காதல் கை கூடுமா அப்படின்றதுதான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இந்த வெள்ளி ஏன் அந்த மாதிரி வெள்ளிய காதலோட தொடர்பு பத்தி பேசுறாங்க அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். பொதுவா இந்த வெள்ளி வெள்ளிய வந்து பாருங்க, இந்த நவகிரகங்கள்ல சுக்கிர பகவானை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வெள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிர பகவான் அசுர குரு. சுக்கிர பகவானுக்கே வந்து பாத்தீங்கன்னா அதீத ஒரு சக்திகள் அப்படின்றது இருக்கதான் செய்யுது. என்ன அப்படின்னா, ஈரேழு பதினாலு லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா மிருத்த சஞ்சீவினி அப்படின்ற மந்திரம் வந்து பாத்தீங்கன்னா யாருக்குமே தெரியாது. அந்த மிருத்த சஞ்சீவினி மந்திரத்தினோட ஒரு பெருமை என்ன அப்படின்னா, இறந்தவர்களை உயிர்த்தெழ வைக்கக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்தை ஈசன் கிட்ட வந்து தவம் இருந்து வேண்டி தெரிஞ்சுக்கினவர் யாரு அப்படின்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் அல்லாத வேற யாருக்கும் தெரியாது. ஈசனுக்கு தெரியாதாங்க அப்படின்னு கேள்வி கேட்க கூடாது. அந்த வரத்தை கொடுத்தவரே ஈசன் தான். ஆக ஈசனுக்கும் சுக்கிர பகவானுக்கும் அல்லாது யாருக்குமே தெரியாத ஒரு மந்திரம் அந்த மிருத்த சஞ்சீவினி மந்திரம் அப்படின்றது. இந்த மாதிரி பொதுவா வந்து பாருங்க, இந்த சுக்கிரன் ஒருத்தவங்களோட ஜாதகத்துல ரொம்ப நல்லா இருக்காரு அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே இருக்கும். உலகத்துல இருக்க அறுபத்தி நாலு யோகங்களும் போகங்களும் செல்வாக்கும் சந்தோஷம் மகிழ்ச்சி குதூகலம், வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இல்லறத்துல இனிமை, ஆஹ் சொந்த பந்தங்கள் அமையறது, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அமையறது. ஒரு சிலர் நம்ம பார்த்திருப்போம், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, நல்ல சொந்தக்காரங்க இருப்பாங்க, நல்ல மனைவி இருப்பாங்க, நல்ல கணவன் இருப்பாங்க, இப்படி எல்லாமே நல்ல நல்ல நல்லன்னு இருக்கும். ஒரு சிலருக்கு ஒண்ணுமே அது அமையாது. அவங்க இயற்கையாவே அவங்களுக்கு எல்லாமே அமையக்கூடிய ஒரு பிராப்தம் இருந்தாலும் அமையாது. அது காரணம் என்ன அப்படின்னா, அவங்களோட சுய ஜாதகத்துல சுக்கிரனோட ஒரு பாவம், எந்த பாவத்துல அவர் உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்றத பார்க்கணும். எதுக்கு சுக்கிரனை பத்தி இவ்வளவு ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்குற அப்படின்னா, இந்த காதல், காமம், கணவன் மனைவி அந்யோன்யம், உலகத்துல இருக்க அத்துணை யோகங்களும் நான் முன்னமே சொன்ன மாதிரி நல்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சொந்தம், ஆஹ் நான் நல்ல செய்யற தொழில நல்ல லாபம், இது எல்லாத்துமே பள்ளியறை, இது எல்லாமே சுக்கிரனோட ஒரு காரகத்துவம் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த வெள்ளியும் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனோட காரகத்துவம். ஆக பெண்கள் வந்து பாருங்க, நிறைய தங்கம் அணியிறாங்களோ இல்லையோ, பெண்கள் அப்படின்னாலே ஒரு குண்டுமணியான தங்கம் அப்படின்றது போட்டிருப்பாங்க இல்லைங்களா? ஒரு சின்ன பிள்ளை இருந்தாலும் அட்லீஸ்ட் ஒரு மூக்குத்தியாவது போட்டிருக்கோம், ஒரு கம்பலான போட்டிருக்கோம். வெள்ளி அப்படின்றது பொதுவா பெண்களும் அணியணும், ஆண்களும் அணியணும். எதுக்காக அப்படின்னா சுக்கிரனோட காரகத்துவம் நம்மளுக்கு வர்றதுக்காக அப்படின்னு சொல்லலாம். ஆக இப்ப வந்து பாருங்க, இது காதலோட சம்பந்தப்படுத்தி பேசுறாங்க. இது காதலோட தொடர்புடைய கிரகம், காதலோட தொடர்புடைய உலோகம், அதனால காதலோட சம்பந்தப்படுத்தி பேசுறாங்க இல்லைங்களா? பொதுவா வந்து பாருங்க, முன்பு காலத்துல வேலண்டைன்ஸ் டே எல்லாம் என்னன்னே தெரியாது. இப்பெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்களாம் கூட வேலண்டைன்ஸ் டே வந்து ஒரு ரோஜா பூ எடுத்துட்டு ஒரு கிரீட்டிங் எடுத்துட்டு ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களாம் கூட நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அதுக்கும் மேல கொஞ்சம் வந்து கொஞ்சம் பெரியவங்க, ஒரு காலேஜ் படிக்கிற பிள்ளை, ஒரு ஒர்க் பண்றவங்க என்னன்னா அவங்களோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு அவங்களோட பாய் ஃப்ரெண்டுக்கு ஒரு ரிங் வாங்கி கொடுக்குறாங்க.
வசதி இருக்கவங்க பிளாட்டினம் ரிங் வாங்கி கொடுக்குறாங்க, வசதி இருக்கவங்க தங்கம் வாங்கி கொடுக்குறாங்க, வசதி இல்லாதவங்க வெள்ளி வாங்கி கொடுக்குறாங்க. ஆனா இந்த லவ்னோட ஒரு சிம்பல் என்ன, ஒரு அஹ் உலோகம் என்ன அப்படின்னா இந்த வெள்ளி மோதிரம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா வந்து பாருங்க, ஒரு சுய ஜாதகம், இப்ப ஆண்களோட ஜாதகம் அப்படின்னா சுக்கிரனை பாக்கணுங்க. அஞ்சு ஏழு ஒன்பது இந்த பாவம், அதனோட அந்த பாவத்துக்கு அதிபதி யாரு, அவங்களோட தொடர்புடைய கிரகங்கள் எது, அதை பார்க்கணும். முக்கியமா ஏதோ ஒரு விதத்துல சனியோ ராகுவும் அவரோட பார்வை இருக்கு, தொடர்பு இருக்கு, வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்காரு அந்த வீட்டுலன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லவ் மேரேஜ் அப்படின்றது, லவ் அப்படின்றது வந்துரும். பெண்கள் ஜாதகம் அப்படின்னா அந்த செவ்வாயை பார்க்கணும். இந்த செவ்வாயோட சனியோ ராகுவும் தொடர்பு இருக்காங்களா, ஏதோ ஒரு பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க, கூட சேர்ந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க, பார்வை இருக்கு அப்படின்னா லவ் வரும். அந்த லவ்லயும் ஒரு சிலருக்கு நம்ம பார்த்திருப்போம், அவங்களோட வசதிக்கு, வாய்ப்புக்கு, தகுதிக்கு, தராதரத்துக்கு, புத்திசாலித்தனத்துக்கு அதுக்கு எப்படி எக்ஸாக்டா ஆப்போசிட்டா ஒரு லைஃப் பார்ட்னரை, லவ் பார்ட்னரை செலக்ட் பண்ணுவாங்க. இது வந்து பாருங்க, இங்க வசதி, வாய்ப்பு, ஜாதி முதல்ல ரெண்டாவது குணாதிசயங்களுக்கு ஆப்போசிட்டா அப்படின்னு சொல்லிக்கலாம். இவங்க ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க, எந்த விதத்துலயும் உங்களோட குணத்துக்கு மேட்சே ஆகாத ஒரு பையனா இருப்பான், எந்த விதத்துலயும் உங்களோட குணத்துக்கு மேட்சே ஆகாத ஒரு பொண்ணா இருக்கும். அந்த மாதிரி ஒரு பார்ட்னர்ஸை செலக்ட் பண்ணுவாங்க. அது எதனால அப்படின்னா ஒரே வீட்டுல செவ்வாயோ சனியோ இருக்காங்க, இல்ல அவங்களோட பார்வை இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. சரி, இத்தனை விஷயம் இருக்கு ஜாதகத்துல லவ் வர்றதுக்கே. இப்ப ஆல்மோஸ்ட் நிறைய நூறு பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா வயசு பிள்ளைங்க நிறைய பேர் லவ் பண்றாங்களேங்க அப்படின்னா, ஆமா, ஒருத்தவங்களை பார்த்து ஒருத்தவங்க லவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னும் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா சுய ஜாதகமே அப்படி கொஞ்சம் சந்திரனை பேஸ் பண்ணியும் நம்ம பார்க்கணும். ஆக இந்த லவ் வருது அப்படின்னா லவ் யாருக்கு வேணாலும் வரலாம். லவ் சக்சஸ் ஆவறதுக்கு இத்தனை விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். லவ் வர்றதுக்கே முதல்ல இத்தனை கிரகங்கள் இருக்கு, அதுக்கும் மேல லவ் சக்சஸ் ஆகணும் அப்படின்னாலும் நம்ம சுய ஜாதகம் பார்க்கணும். சுய ஜாதகத்துல லவ் சக்சஸ் ஆவறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஒரு சிலருக்கு வந்து பாருங்க, எத்தனை லவ் பண்ணாலும் சக்சஸ் ஆகாது, அது சுய ஜாதகமே அப்படி இருக்கும். ஒரு சிலருக்கு எத்தனை லவ் பண்ணாலும் அத்தனை லவ்வும் சக்சஸ் ஆயிடும். அதுதான் வந்து பாருங்க, ஒரு பொண்ணு இந்த ஏதோ ஒரு விஷால் சார் படத்துல சொல்லுவாங்க பாருங்க, மூணு பொண்ணை பார்ப்பேன், மூணு பொண்ணையும் லவ் பண்ணுவேன், ஒரு பொண்ணு ரொம்ப மனசுக்கு பிரியமான பொண்ணு, ரொம்ப நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிப்பேன்னு பாத்தீங்களா. இந்த மாதிரி லவ் எல்லாம் வர்றது சுய ஜாதகத்தை பேஸ் பண்ணிதான். சரி, அப்படிப்பட்ட ஒரு வெள்ளி ரிங் வந்து வாங்கி போடலாமா, எல்லாருக்கும் வாங்கி கொடுக்கலாமான்னா தாராளமா வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா சுக்கிரன் அப்படின்னாலே ஒரு குட் லக், ஒரு ஃபார்ச்சூன் அப்படின்னு அர்த்தம். சுய ஜாதகத்துல அவர் நல்லா இல்ல அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்காரு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணலாம். சுய ஜாதகத்துல அவரோட ஒரு ஜெம் என்ன அப்படின்னா வைரம். வைரம் வந்து பாருங்க சுய ஜாதகத்துல அது கொஞ்சம் நம்ம சுய ஜாதகத்தை பார்த்துதான் போடணும். அவரை நீங்க என்ஹான்ஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி வெள்ளி, வெள்ளியில வந்து பாருங்க நம்ம வைரம் பதிக்கப்பட்ட ரிங்ஸும் போட்டுக்கலாம். இல்ல வெறும் வெள்ளி ரிங்கும் நம்ம போடும்போது சுக்கிர காரகத்துவத்தை நம்ம சுய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ஹான்ஸ் பண்றோம், அவரோட பவர்ஸை வந்து அதிகப்படுத்துறோம், அவரோட ஆற்றலை அதிகப்படுத்துறோம், அவரை இன்னும் வலிமையாக்குறோம். நல்லா இருக்காரு அப்படின்னா, நல்லா இல்ல அப்படின்னா அவரை பிரீத்தி பண்றோம், அவரை பசிஃபை பண்றோம் அப்படின்னு அர்த்தம். ஆக மொத்தம் லவ்ல ஜெயிக்கணும் அப்படின்னா சுக்கிர பகவானை தாராளமா வழிபாடு பண்ணலாம். சுக்கிரனை வழிபாடு பண்றதுக்கு அப்படின்றது எத்தனையோ மெத்தடாலஜிஸ் இருக்கதாங்க செய்யுது. அதாவது டெய்லி டெய்லி வந்து பாருங்க ஒரு வெள்ளி விளக்கு ஏத்தி வச்சு வழிபாடு பண்றது இருக்கு. வெறும் அகல் விளக்குல வந்து பாருங்க நெய் போட்டு ஒரு வெள்ளை திரி இல்ல பஞ்சு திரி போட்டு ரெண்டு டைமண்ட் கல்கண்டு அதுல போட்டுட்டு நம்ம சுக்கிர பகவானை வழிபாடு பண்றது இருக்கு. சுக்கிரனோட போட்டோ வச்சு வழிபாடு பண்றது இருக்கு. இப்ப இந்த பதிவை நிறைய யங்ஸ்டர்ஸ் பார்ப்பாங்க, நான் ரொம்ப சின்சியரா லவ் பண்றேங்க, அந்த லவ் சக்சஸ் ஆகணும் அப்படின்னா நீங்க சுக்கிரனை வழிபாடு பண்ணுங்க. எப்படி வழிபாடு பண்ணலாம்? இந்த மாதிரி நீங்க என்ன பண்ணுங்க, சுக்கிரனோட போட்டோ இருக்கு அப்படின்னா கிழக்கு நோக்கி வைக்கலாம். இல்லைன்னா வெறும்னே வந்து அகல் விளக்கு, வெள்ளி விளக்குலாம் போகணுன்ற அவசியமே இல்லைங்க. வெறும் அகல் விளக்குல ஒரு பஞ்சு திரி போட்டு நெய் போட்டு அந்த ஜோதியே வந்து சுக்கிரனை ஆவாகனம் பண்ணிக்கலாம். அந்த விளக்கு ஏத்துது பாத்தீங்கன்னா அந்த விளக்குனோட ஜோதியே நம்ம சுக்கிரனா பாவிச்சுக்கலாம். நம்ம வந்து பாருங்க ரெண்டு டைமண்ட் கல்கட்டு போட்டுடலாம். போட்டுட்டு கிழக்கு பார்த்தா மாதிரி இதை ஏத்திட்டு நம்ம வடக்கு பார்த்தா மாதிரி உட்கார்ந்து சுக்கிரனோட மந்திரங்கள் இருக்கு. ஓம் சுக்ராய நமக்கு, ஓம் சுக்ராய நமக்கு, ஓம் சுக்ராய நமக்கு அதுவும் சொல்லலாம். இல்லைன்னா ஓம் அச்சத்வஜாய வித்மஹே தனுர் ஹஸ்தாய தீமஹே தன்னு சுக்ர பிரச்சோதயாத். ஓம் அச்சத்வஜாய வித்மஹே தனுர் ஹஸ்தாய தீமஹே தன்னு சுக்ர பிரச்சோதயாத். இதை வந்து பாருங்க ஒரு நூத்தி எட்டு முறை நீங்க வந்து சொல்லிட்டு சுக்கிரனுக்கு ஒரு பால் கொஞ்சம் ஆஹ் அதுல வந்து பாருங்க இருக்குன்னா கொஞ்சம் குங்குமப்பூ போட்டு பனவெல்லம் போட்டு நம்ம வந்து பாருங்க நிவேதனம் பண்ணலாம். இல்ல வெறும் பால் சக்கரை போட்டு வச்சு கற்பூரம் காமிச்சு நம்ம நிவேதனம் பண்ணலாம். தூப தீபம் ஏத்தி வழிபாடு பண்றோம். நிவேதனம் பண்ணிட்டு எங்க காதல் ஜெயிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கலாம். இது காதலுக்கு மட்டும்தான் சுக்கிர பகவானை கும்பிடணுமா? இல்லைங்க. கணவன் மனைவி அந்யோன்யம், கணவன் மனைவி ஒற்றுமை. எனக்கும் என் கணவருக்கும் பெருசா வந்து பாருங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, எனக்கும் என் மனைவிக்கும் பெருசா அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. அவங்களும் இந்த வழிபாடு செய்யறது மூலியமா நிறைய நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். இதே வெள்ளி மோதிரத்தையே வந்து பாருங்க சுக்கிரன் கிட்ட வச்சு வழிபாடு பண்ணி என்ஹான்ஸ் பண்ணியும் நம்ம வந்து போட்டுக்கலாம். அதை பத்தியும் இன்னொரு பதிவுல பார்க்கலாம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.